நொச்சிக்குளத்தில் யாரும் இல்லாத வீடு ஒன்று திடீரென்று தீப்பிடித்து எரிந்தமை தொடர்பாக செய்திகள் வெளியாகின்ற நிலையில், கடந்த 2022ஆம் ஆண்டு உயிலங்குளத்தில் இடம்பெற்ற மாட்டு வண்டி சவாரியில் கைகலப்பு ஏற்பட்டிருந்தது. நொச்சிகுளம் மற்றும் உயிலங்குளத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இடையிலே கைகலப்பு ஏற்பட்ட நிலையில் அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது வரை 6 கொலைகள் நடந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாகத்தான் அந்த வீடு எரிக்கப்பட்டதா என்கின்ற சந்தேகம் அல்லது கேள்வி எழுந்திருக்கிறது. அந்த வீட்டின் உரிமையாளர் சந்தேகத்தின் அடிப்படையில் நொச்சிகுளம் பகுதியைச் சேர்ந்த சிலரது பெயரை போலீசாருக்கு வழங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக தற்பொழுது விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, பழுது பார்க்கும் நிலையம் ஒன்றிலே வாகனம் ஒன்றினை பழுது பார்ப்பதற்காக நபர் ஒருவர் கொண்டு சென்றிருக்கின்றார். அந்த சூழ்நிலையில் வாகனத்திலிருந்த சிறிய பிழைக்காக பெரும் தொகையை பொய் கூறி ஏமாற்றி பெற்றதாக அவர் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திலே பாதிக்கப்பட்டவர் முறைப்பாடு ஒன்றினை வழங்கியிருக்கின்றார். இது தொடர்பாகவும் இதில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். மன்னார் நொச்சிகுளம் பகுதியில் யாருமில்லாத வீடு ஒன்று திடீரென்று தீப்பிடித்து எரிந்தமை தொடர்பான தகவல்கள் நேற்று முன்தினம் வெளியாகியிருந்தது. இது தொடர்பான செய்தியை நேற்றைய தினம் நான் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலிலே வெளியிட்டிருந்தேன். இவ்வாறான பின்னணியில் அந்த வீடு யாருடையது என்கின்ற கேள்வி இருந்தது. அந்த வீட்டில் யாரும் இல்லாத நிலையில் அந்த வீடு எவ்வாறு தீப்பற்றியது என்கின்ற கேள்வி இருந்தது. இந்த நிலையில் தான் இது தொடர்பாக தற்பொழுது மேலும் பல தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. கடந்த 2022ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் அளவிலே உயிலங்குளத்தில் ஒரு மாட்டு வண்டி சவாரி இடம்பெற்றிருந்தது. அந்த சவாரியின் போது நொச்சிகுளம் மற்றும் உயிலங்குளத்தை சேர்ந்தவர்களுக்கு இடையிலே கைகலப்பு ஏற்பட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் உயிலங்குளத்தை சேர்ந்தவர்களின் உறவினர் ஒருவர் நொச்சிகுளம் பகுதியிலே வசித்து வந்த நிலையில் அவர் உயிலங்குளத்தில் இருக்கின்ற உறவினர்களுக்கு ஆதரவாக நொச்சிகுளம் பகுதியைச் சேர்ந்தவர்களுடன் முரண்பட்டதாக கூறப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக அதற்கு பிறகாக அவர் நொச்சிகுளத்துக்கு சென்றதன் பின்னர் நொச்சிகுளத்தில் இருந்தவர்கள் அந்த உயிலங்குளத்தைச் சேர்ந்த உறவினரை வாளால் வெட்டியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சந்தர்ப்பத்தில் அந்த நபர் அங்கிருந்து கொண்டு உயிலங்குளம் நோக்கி ஓடி சென்றிருக்கிறார். இவ்வாறு என்னை வாளால் வெட்டி விட்டார்கள் என்று அந்த வகையில் இவர் உறவினர்களிடம் தெரிவித்திருக்கிறார். உறவினர்கள் அவரை வெட்டியவர்களை தேடி அவர்கள் அங்கு சென்றார்கள். அந்த தொடர்ச்சியாக அவர்கள் இருவரும் நொச்சிகுளம் பகுதியில் வைத்து நொச்சிகுளத்தைச் சேர்ந்தவர்களால் கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டதார்கள். இது இலங்கை முழுவதுமே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. அதற்கு பிறகாக நொச்சிகுளம் பகுதியைச் சேர்ந்த, அதாவது அந்த இருவரை வெட்டினார்கள் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டு வந்த ஒரு சிலர் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதிலே கிட்டத்தட்ட 4 பேர் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த வகையில் தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்பாக இருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்கள் அந்த நொச்சிகுளம் பகுதியிலே அந்த உயிலங்குளத்தைச் சேர்ந்தவர்களை வெட்டியவர்கள் என்று கூறப்பட்டது. இவ்வாறு பழிக்கு பழி என்கின்ற ரீதியில் இந்த சம்பவம் நகர்ந்து கொண்டு கடைசியாக நீதிமன்றத்துக்கு முன்பாக துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் அது நிறைவடைந்திருந்தது. அதிலே 6 பேர் இந்த சம்பவத்தினால் இருதரப்பிலும் சேர்த்து உயிரிழந்திருக்கின்றார்கள், அதாவது கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் தான் அந்த முதல் முறையாக நொச்சிகுளத்தில் வாள்வெட்டுக்கு இலக்காகி வந்த நபர் அதற்கு பிறகாக நொச்சிகுளம் பகுதிக்கு செல்லவே இல்லை, வேறொரு பகுதியிலே வாடகைக்கு வீடு எடுத்து இருந்து விட்டார். இந்த சூழ்நிலையில் தான் அவரது நொச்சிகுளம் பகுதியில் இருந்த வீடு நேற்று முன்தினம் இனம் தெரியாத நபர்களால் எரிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதாவது வீட்டிலே யாரும் இல்லாத நிலையில் திடீரென தீப்பிடித்திருக்கிறது. அப்படியானால் யாராவது அந்த வீட்டை எரித்திருக்க வேண்டும் என்கின்ற சந்தேகம் எழுந்திருக்கிற நிலையில் அது யாராலாவது, அதாவது இனம் தெரியாத நபர்களால் அந்த வீடு எரிக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் வந்த நிலையில் தான் இவ்வாறு அந்த சம்பவம் தொடர்பாக தற்பொழுது போலீசார் விசாரணை ஆரம்பித்திருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கிடையிலே அந்த வீடு எரிந்து கொண்டிருக்கின்றது. அந்த வீட்டிலிருந்து சில மீட்டர் தொலைவிலே அங்கு போலீசார் கடமையில் இருக்கின்றார்கள். அந்த பகுதியில் தற்பொழுது வரை பாதுகாப்பு வழங்கப்படுகின்றது. இந்த நிலையில் வீடு எரிவது தொடர்பாக போலீசார் அந்த வீட்டின் உரிமையாளர்களுக்கு தகவல் வழங்கவில்லை என்று கூறப்படுகிறது. வேறொரு தரப்பால் தகவல் அறிந்துதான் அந்த வீட்டின் உரிமையாளர் போலீசுக்கு சென்று போலீசாருடன் இவ்வாறு அந்த வீட்டுக்கு சென்றதாக கூறப்படுகிறது. அந்த சந்தர்ப்பத்தில் இந்த வீட்டை எரித்தார்கள் என்கிற சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு சிலரின் பெயரை குறிப்பிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அது தொடர்பான விசாரணைகள் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் வாகனத்தை பழுது பார்ப்பதற்காக பழுது பார்க்கும் நிலையம் ஒன்றுக்கு நபர் ஒருவர் கொண்டு சென்றிருக்கின்றார். அப்போது அந்த வாகனத்தில் சிறிய புலைதான் இருந்திருக்கிறது. ஆனால் வாகனத்தில் பெரிய புலை இருப்பதாக கூறி அவரிடமிருந்து பெருந்தொகை பணத்தை அவர் அறவிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதுக்கு பிறகாக அவரிடமிருந்து வாகனத்தை பெற்றுக் கொண்டு சென்றதன் பின்னர் மீண்டும் வாகனம் பழுதாக இருக்கின்றது. அப்போது வேறொரு பழுது பார்க்கும் நிலையத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். அப்போது அங்கு கூறியிருக்கிறார்கள், ஏற்கனவே இவ்வாறு பழுது பார்ப்பதாக கூறிய நபர் சரியாக பழுது பார்க்கவில்லை, அவர் செய்த வேலை என்பது வேறு, அங்கு இடம்பெற்ற பிரச்சனை என்பது வேறு, இப்போது அவர் செய்த வேலையால் இன்னுமே செலவு அதிகரிக்கின்றது என்று அந்த இடத்தில் கூறியிருக்கிறார்கள். இந்த நிலையத்தான் இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட அந்த வாகன உரிமையாளர் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திலே அந்த பழுது பார்க்கும் நிலையத்தை நடத்தி வருவதற்கு எதிராக ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்திருந்தார். ஆனால் தொடர்ச்சியாக அது தொடர்பான விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் ஆரம்பித்திருப்பதாகவும் இது தொடர்பான விளக்கத்தை கோரி கடிதம் ஒன்றை அனுப்பியிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஆகவே பழுதுபார்க்கும் நிலையம் ஒன்றில் இவ்வாறு ஒரு பிரச்சனை இடம்பெற்றிருப்பதாக தற்பொழுது முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கிற நிலையில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. விசாரணைகளுக்கு பின்னரே சரியான முடிவுகள் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அந்த பாதிக்கப்பட்ட நபர் ஒரு ஓடியோ ஒன்றினையும் அனுப்பி வைத்திருக்கின்றார். அந்த ஓடியோவில் அவர் குறிப்பிட்ட விடயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கலாம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.
என் பேர் பொன்னம்பலம் ஜேசுதன். நான் என் சொந்த இடம் வந்து நாவக்காடு வாரணி, யாழ்ப்பாணம் தான், கொடிகாமம். நான் ஒரு மச்சும வாகனம் ஒன்று வச்சிருக்கிறேன். மச்சுமோ வந்து இது வந்து நான் செகண்டாக 2019 எடுத்தது.
இது எடுத்து எந்த விதமான ஒரு பிரச்சனைலாம் ஓடிக்கொண்டு இருந்தேன் நான். இந்த இடம் தான் நான் கராச்சிக்கு அடிக்கடி போய் வாரது. இப்போ இவர் தானே அந்த மச்சிமோ செய்வார் ஆக்கள் சொன்னபடியே, அப்போ எனக்கு அந்த முன் அனுபவம் இல்லாதபடியே இவரிடம் கொடுத்து செய்கிறது. இப்போ ரெண்டு மூணு போனான். அப்புறம் அவருக்கு எனக்கு இன்ஜின் சம்மந்தமான ஸ்டார்ட் பிரச்சனை ஒன்று வந்தது. ஓடிக்கொண்டிருக்க திடீர்னு நின்றது. அப்போ நான் கட்டி இழுத்து கொண்டே இவர்கிட்ட கொடுக்க இவர் சொன்னார், பார்த்துட்டு கெட்டில் வேல்வ் சுட்டுட்டு இதை காட்டு குழம்பு கொடுத்தான் செய்யணுமெண்டு. அப்போ 2023 10ஆம் மாதம். அப்போ நான் கேட்டேன் எவ்வளோ முடியுமென்று கேட்க, கொழும்பு கெட் செய்யவே பேஸ் பண்ணி செய்யவே 1.60 முடியும், தண்டை கூலி 20,000 ரூபான்னு சொன்னார். அப்போ இவர் சொல்கிறபடி இவர் சொன்னதை நம்பி நான் ஓமண்டிட்டேன். அப்போ ஓமண்டு இவர் கலட்டி 20 நாள் சென்றது எனக்கு செய்த இவர் கொழும்பால கெட் வந்து இவர் பூட்டி தர 20 நாள் அது வரைக்கும் வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை, வீட்டில் இருந்தது. அப்போ நான் கேட்டேன், நான் கொண்டு போய் கொண்டு வருவான்னு கேட்க, அது நீங்கள் கொண்டு போனால் இதண்டும் நான் டெலிவரி இதில் போட்டு எடுப்பேன் தாங்க, நான் செய்திடலாண்டா பண்ணுவேன். அப்போ 1.66 டிமோக்கு கட்டணுமெண்டு கையில் காசு வேணும் என்னட்ட. அப்போ இவர்கிட்ட கொடுத்தெல்லாம் செய்து வந்து வழியில் ஓடிக்கொண்டிருக்கான். இந்த இவர்கிட்ட உண்மை முகம் தெரிய வந்தது. அப்போ இப்போ அது கொழம்புல கெட் செய்கிறான்னா ஒரு 10,000 12,000 ரூபாய்க்குள்ளே செய்யலாம். அதை நாங்கள் கொண்டு போனால் உடனே செய்து தருவாங்க டிமோ கம்பெனியில். காலம் கொடுத்தா பின்னேரம் வெயிட் பண்ண தந்துடுவாங்க உடனே. அப்போ எனக்கு வந்து 20 நாள் வேலையும் இல்லாமல் ஆக்கி என்னட்ட காசையும் பண்ணிட்டு ஒரு மோசடிக்காரன் தான் இவன். கராச்சி வச்சுக்கிறாரு இல்லை 190 ஈத்தத்தில் டிங்கர் வந்து வேறு ஆள் செய்யுது, இவர் வந்து வாகனம் இன்ஜின் சம்மந்தமாக செய்கிறவர். அப்போ வருத்த வந்து நான் வழியில் தரணியா மோட்டர்ஸில் கேட்டேன். அது அப்போ அந்த 2023 10ஆம் மாதம் வந்து அது இந்த இதில் வந்து கேட்டு புது விலை வந்து 1.18. அப்போ நான் திருப்பி இவர்கிட்ட கேட்டேன், நான் 1.18க்கு புதுசு இருக்கேன், என்ன 1.66 ரூபா நீங்கள் கேட்க, அது புதுசு வேணாலும் வேறு ஸ்பாட் சாமான் போடணும் அப்படி இப்படி எனக்கு தாறுமாறாக கதையில் சொன்னேன். நான் பேச இருந்துட்டேன். திருப்பி ஒரு இவர் செய்த அந்த ஒரு 5-6 மாதத்தால் திருப்பி ஸ்டார்ட் பிரச்சனை வந்து திருப்பி கொண்டு போவா. பிறகு அண்ணா விடுங்க அண்ணா விட்டு போங்க, நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன்னு சொன்னார். அப்போ அடுத்த நாள் கோல் பண்ணால் நான் உங்களோட கொமன் டிரைவர் மாற்றணும் 70,000 ரூபா முடியுமென்ட்டார். சரி என்று அதையும் மாற்றினேன். நான் அதுல எல்லாம் பிரச்சனை இல்லை, இவருக்கு அந்த காசு வேண்டோன்னு தான் மெயின் பிரச்சனை இருக்கு. இப்போ கொமன் டிரைவர் மாற்றி திருப்பி ஓடிக்கொண்டு இருக்க திருப்பி ஸ்டார்ட் பிரச்சனை வந்து எனக்கு இவரெல்லாம் டவுட் பட்டேன். அப்புறம் மஹிந்திரா கம்பெனி கொண்டு போனாங்க அதை இந்த அரியாலைக்கு இருக்கு. அப்போ அவங்க சொன்னாங்க, நான் உங்கள்ட்ட முதல் செய்தவர் காசு மோசடி செய்துட்டார், இது வந்து டிமோ கம்பெனி கொண்டு போனால் ஒரு 10,000 12,000 ரூபா காசு தான் முடியும், அதை உடனே செய்து தந்துடுவாங்க, நீங்கள் உடனே எடுத்துகிட்டு வரலாம்.
இது திருப்பி உங்களுக்கு இன்ஜின் ஃபுல்லாக பிரிக்கணும் என்று சொன்னார். அப்போ சரி என்று சொல்லி அப்போ நானும் சரி ஓகே என்று அவங்க வேறு விதமாக எல்லாம் செக் பண்ணி பார்த்தாங்க, சரி வேறு இல்லை. நான் சொன்னேன் சரி இன்ஜினை பிரியுங்கன்ட்டுட்டு அவங்க கேட்டே கலட்டி தந்தாங்கன்னா அவங்க கொழம்புக்கு நேரடியாக கொண்டு போகணும் டிமோ கம்பெனி. அங்கே கொண்டு போய் எனக்கு 15,000 ரூபா காசாக முடிஞ்சது அது செய்ய. இப்போ அவங்க சொன்னாங்க இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் பெரிய வேலைன்றபடியே 15,000 முடிஞ்சது, இல்லைண்டா ஒரு 12,000 10,000 தான் முடியுமா. இவர் வந்து என்னட்ட வேண்டினது 1,60,000. பிறகு இன்ஜின் பூட்டுறதுக்கு 20,000 வேண்டி இவங்க இன்ஜினை பூட்டி போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்க அதுக்கு இது பேலன்ஸ் ரேசர் உடைச்சிருக்கு. திருப்பி இன்ஜின் கரெக்டாக இல்லாமல் பூட்டுக்கோழி திருப்பி ஒரு 20,000 40,000. அப்புறம் அந்த ரேசர் மாற்ற ஏதோ 18,000 வந்து 2,22,000 காசு நட்டு வேண்டிட்டேன். இது சம்மந்த கதைக்கு வாக்குவாதப்பட்டு தான் போலீஸில் கொண்டு கொடுத்தேன். இப்போ நான் திருப்பி மஹிந்திரா கம்பெனியில் இன்ஜின் செய்து முடிய 2.20 தான் எனக்கு முடிஞ்ச புள்ள. இப்போ வந்து இது வந்து இவர் இன்ஜின் ஒரு பாகம் கெட் மட்டும் செய்யவே எனக்கு 2.22 வேண்டிட்டேன். இது இப்படியே மோசடி செய்தாலேன்னா நாங்களும் மிடில் கிளாஸ் ஃபேமிலி, உழைக்கிறதா வானது செலவழிக்கிறதா 1000 ஓடுறதா ஃபீஸ் கட்டுறதா. நானும் வேறுட்ட வட்டிக்கு எடுத்து தான் இவருக்கு அந்த காசு கொடுத்தேன். சரியான கோபம் எனக்கும். திருப்பி கேட்க ஒரு தேவையில்லாத கதையில் காய்ச்சி கொண்டிருக்கிறேன்.